Hello guys, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2026 ஆரம்பிச்சதுலேருந்தே ஒன்றுமே நேரம் சரியில்லைங்க. ஸோ இந்த வருஷத்தோட ஆம்பிஷன் நம்மளும் ஒரு யூடியூபராக மாறணும், அதான் நம்மளோட ஆம்பிஷன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் உள்ளே போயிடலாம். இந்த சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்கெல்லாம் போய் பார்த்துருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சாரீ வந்து ஆல்ரெடி ப்ரீ ப்ளீட்டிங் பண்ண சாரியை எப்படி ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸில் நம்ம வேர் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாரீ ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. பொறுமையாக பண்ணுங்கள், கசகசன்னு பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு அந்த பெல்லிக்கிட்ட வர அந்த ப்ளீட்ஸை கரெக்டாக உங்களை சென்டர் பாயிண்டில் வச்சு அந்த ஃபஸ்ட்டு நம்ம சொருவோம் இல்லையா ஹிப்பில், அந்த பாயிண்ட்டை வச்சு அளந்துக்குங்க. ஸோ எது வரைக்கும் அந்த மார்க் பண்ணுற பாயிண்ட் வருதுன்றதை நல்லா கவனித்து அந்த நல்லா அந்த இடத்த நம்ம வந்து அளவெடுத்துக்கணும். அதுக்கப்புறமேட்டிக்காக தான் நம்ம ஃபுல்லாக அந்த பெல்லிக்கிட்ட வர செஸ்ட் ப்ளீட்டை ப்ளீட்ஸை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அழகாக சொருவிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து பொறுமையாக அழகாக ஃபுல்லாக எங்கேயுமே கொஞ்சம் கூட தூக்கிட்டு இறக்கிட்டு இல்லாமல் சூப்பராக கவர் பண்ணுறோம். ஸோ கவர் பண்ணிவிட்டு ஃபுல் சர்க்கிள் அழகாக பண்ணுறோம். அந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் அழகாக பண்ணிட்டீங்கனாலே நீட் லுக் கிடைக்கும் உங்களுக்கு, ஹிப்பு கொஞ்சம் பெருசாக இல்லாமல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளீட் சென்டர்கிட்ட வந்ததுக்கப்புறம் கீழே இருக்கிற செஸ்ட் ப்ளீட்டை எடுத்து உங்களுடைய ஷோல்டர் பக்கமாக போட்டு அதை ஒரு பின் வச்சு செக்யூர் பண்ண போகிறீங்க. ஸோ பின்லாம் நீங்கள் தேடணும்னு அவசியம் இல்லை. சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பின்ஸ் கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ கீழே இருக்கிற பின்னை கழட்டி நீங்கள் ஷோல்டர்கிட்ட அழகாக பின் பண்ணிக்கலாம் உங்களோட சாரியை. ஸோ அங்கே வந்து கொஞ்சம் பேக்கில் இழுத்து நல்லா குத்துங்க டைட்டாக. முடிஞ்சால் ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணி கூப்பிட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட ப்ளீட்ஸ் அழகாக அவங்க அயன் பண்ணி கொடுத்ததுனால ரொம்ப பர்ஃபெக்டாகவே நிற்கும். ஸோ இப்போ உங்களுக்கு டாஸ்க்கே எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஹிப் கிட்ட வர அந்த பாயிண்ட் மட்டும்தான். ஸோ இந்த இடத்த தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவீங்க. இதில் பாருங்கள், நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். உங்களோட செஸ்ட் ப்ளீட்லேருந்து நல்லா இழுத்துட்டு வந்து கீழே இறக்கி அந்த இடத்துல ஒரு பின் பண்ணுறீங்க. இந்த இடத்துல நல்லா கரெக்டாக இழுத்து பிடிச்சி பின் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் செஸ்ட்டு கிட்டே இருக்கிற அந்த கிளாத் வந்து அங்கே இங்கே நகராது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு அந்த ப்ளீட்ஸ் அலைன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பொறுமையாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதே மாதிரியே குட்டி குட்டி குட்டியாக ப்ளீட்ஸ் உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நிறைய வச்சிடாதீங்க, கொச்ச கொச்சன்னு இருக்கும். நீங்கள் சாரீ அந்த ப்ளீட் எடுத்து அங்கே சொருகும் போதே இன்னும் எக்ஸ்ட்ரா ப்ளீட்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ நமக்கு தேவை ஒரு 3 ப்ளீட்ஸ், அவ்வளோதான். இன்னொரு பின் எடுத்து அந்த இடத்த செக்யூர் பண்ணுறீங்க. இந்த பின் எங்கேருந்து அவுக்குறீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில், அதாவது உங்கள் இடுப்பு கிட்ட வைக்க போகிற அந்த ப்ளீட்டில் 3 பின் கொடுத்துருப்போம். ஸோ லாஸ்ட்டு பின்னை மேலே குத்துறீங்க, நடுவில் இருக்கிற பின் எடுத்து கீழே ஹிப் கிட்ட குத்துறீங்க, அவ்வளோதான். இப்போது இந்த ப்ளீட்ஸை கரெக்டாக அலைன் பண்ணி எப்படி அலைன் பண்ணுறேன்னு பாருங்கள். கரெக்டாக அலைன் பண்ணி அப்படியே எடுத்து நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். இந்த இன்சர்ட் பண்ணுறதும் கொச கொசோன்னு தூக்கி சொருவாமல் பொறுமையாக அழகாக பண்ணிங்கனாலே உங்களுக்கு சீக்கிரமாகவே கட்டி முடிச்சிடலாம். பழைய காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, அவசரத்தில் அண்டா உள்ள கை விட்டாலும் நுழையாதுன்னு. அந்த மாதிரி இல்லாமல் பொறுமையாக நம்ம பண்ணலாம். பொறுமையாக பண்ணாலே ஈஸியாக சாரீ கட்டிடலாம். ஸோ இந்த இடத்த நீங்கள் சொருகுனதுக்கு அதுக்கப்புறமா சாரீக்கு கீழே அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் மேலே கீழே எல்லாத்தையும் அழகாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு சாரீ ஃபுல்லாக ஒரு வாட்டி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. எங்கனாவது மடங்கியிருக்கா, இல்லை எங்கனாவது சேஃப்டி பின் குத்தணுமா, கை கால் அசைச்சு பாருங்கள் உங்களுக்கு எங்கெங்கே ப்ளீட்ஸ் மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ப்ளீட்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். ஸோ இவ்வளோ தான். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். ஸோ இப்போ பாருங்கள், நான் போயிட்டு ப்ளவுஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு லாஸ்ட்டு ஃபைனல் லுக் காட்டுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்குறோன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக ஈஸியாக தமிழ்லேயே சொல்லித்தரதுக்கு நான் இருக்கேன். நம்மளால் 4 பேர் கற்றுக்கிட்டா நமக்கும் ஒரு புண்ணியம் தானே, நம்மளும் சொல்லிக் கொடுப்போம். இந்த வருஷம் ஆகணும் யூடியூபர். Okay, bye.
And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.